மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அது உத்தரவாக போட முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
இல்ல நீங்க உட்காருங்க, நான்
இல்ல, முதல்ல முதல்ல பேசுறத கேளுங்க.
உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க.
கூட்ட அதாவது ஜனநாயகம் ஜனநாயக மரபில ஒரே நிமிஷம் இதுக்கெல்லாம் இந்த சத்தத்துக்கெல்லாம் அஞ்சுறேன்.
இல்ல நீங்க இல்ல இல்ல என்னைய பார்த்து பேசுங்க பிளீஸ்.
இது பனங்காட்டு சும்மா சத்தம் போடுறதுக்கெல்லாம் அஞ்ச மாட்டேன்.
இங்க பாருங்க, நீங்க அது முடிஞ்ச அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு வாங்க.
சப்ஜெக்ட்
இல்ல சப்ஜெக்ட்டுக்கு வாங்க.
ஹலோ பேரவைத் தலைவர் அவர்களே,
இல்ல நீங்க நீங்க கோவிந்தசாமி எழுப்பி பேசக்கூடாது, நீங்க பேசுங்க. இல்ல நீங்க சொல்லியாச்சு, அதோட அவங்க கடந்து வாங்க. அவை முன்னவர்
மறைந்தவர்களை, மறைந்த தலைவர்களை நாம் மதிப்பு கொடுத்து பேசிக் கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு அவருடைய தலைவராக இருந்த அம்மையாரை கூட இங்கே பொட்டையாக சொல்லாமல் அம்மையார் அவர்கள் என்றுதான் சொல்லுகிறார்கள், அதான் சொல்ல வேண்டும். ஆகையினால இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. மறைந்தவர்களுக்கு ஒரு மரியாதை, அவ்வளவுதான். அதில் மூத்தவரும் எல்லாம் தெரிந்த நம்முடைய மதிப்புக்குரிய உறுப்பினர் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார் என்று கருதுகிறேன்.
மாண்பு உறுப்பினர் சப்ஜெக்ட்டுக்கு வாங்க. நாலு நிமிஷம் தான் இருக்கு, பேசுங்க.
பரவாயில்ல, ஒரு நிமிஷம் கொடுங்க, ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை.
இல்ல இல்ல நான் பதினஞ்சு நிமிஷம் தந்திருக்கேன், என்ன நாலு நிமிடம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன்.
ஆனா ஒரே பேரவை பேரவைத் தலைவர் அவர்களே பேரவைத் தலைவர் அவர்களே ஒருவருடைய உரிமையை ஜனநாயக மரபில் கூட்டம் அதிகமாக இருக்கிறது என்பதற்காக குரல் கொடுப்பதால் பின்வாங்கக்கூடிய இனம் இல்லை என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
இல்ல நீங்க இத பேசுற வார்த்தையெல்லாம் அவை குறிப்பில் ஏறாது, அதை விடுங்க. நீங்க சப்ஜெக்ட்டுக்கு வாங்க. நீங்க இப்ப பேசுறது எதுவும் அவை குறிப்பில் இல்ல, அதுக்கு ஒரு ரூலிங் கொடுத்தாச்சு, அதோட முடிங்க.
வர சப்ஜெக்ட் வர. அதனால
அவை முன்னவர் அவர்கள்
மாண்புமிகு பேரவைத் தலைவரே,
உட்காருங்க. ஆனா அவை முன்னவர் பேசும்போது உட்காருங்க.
மதிப்புக்குரிய முனுசாமி அவர்கள் அவர் பட்ஜெட் துவக்கத்திலே நிதி நிலையில் வேகமாக மற்ற கதைகளெல்லாம் பேசாமல் அதற்கான பொருளாதார வளர்ச்சி பற்றி பேசுகிற பொழுது நான் மகிழ்ச்சி அடைந்தேன். காரணம், அந்த அளவுக்கு யாரும் டீப்பாக போவது கிடையாது. ஆனால் போனார் என்று பிறகு அதே லைனில் போக வேண்டியதான நேரம் பேக் அடிக்குது.
மாண்புமிகு உறுப்பினர்,
பேரவைத் தலைவர் அவர்களே, நானும் திராவிட இயக்கத்திலிருந்து வந்தவன். எப்படி இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் நாங்களும் அண்ணாவை ஏற்றுக்கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் இவரையும் ஏற்றுக்கொண்டவர்கள்தான். கருத்து வேறுபாடு என்று வந்தபோது நாங்கள் தனி பாதையில் சென்றோம். அதற்காக உரிமையை எந்த நேரத்திலும் பறிக்கக்கூடாது.
இந்த உரிமை வந்து நாகரிகமா பேசுறதுக்கு தான் உரிமையே தவிர நினைச்சதெல்லாம் பேசுறது உரிமை இல்லை.
பெயர் அல்ல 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 பெயர் சொல்லுவதை வாங்க.
முடிஞ்ச விஷயம் அடுத்ததுக்கு வாங்க. நீங்க அடுத்த வாங்க.
ரைட்.